இங்கிலீஷ் ஏசிதா ஓகே இந்த வார்த்தையை ஒன்று போடுறேன் இது என்ன வார்த்தை பிஸ்கட்டா ஓகே இந்த வார்த்தை படுங்கா ஓகே இந்த வார்த்தையெல்லாம் இப்படி சொல்லக்கூடாது ஓகேங்களா முதல்ல சொன்ன வார்த்தைய பிஸ்கிட்னு சொல்லணும் பிஸ்கிட் பிஸ்கெட் இல்லை பிஸ்கிட்னு சொல்லணும் அடுத்தது பஃபட் இல்லை பஃபேன்னு சொல்றீங்களா பஃபேவும் அது கிடையாது அந்த வார்த்தையை நம்ம கரெக்ட் ப்ரனௌன்சியேஷனா சொல்லணும்னா பூஃபே பூஃபே நம்ம எல்லாரும் பஃபே சிஸ்டம் தான் அங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம் பூஃபே ஓகே ஸோ இந்த மாதிரி சில வார்த்தைகள் வந்தாக்கா இங்கிலீஷ்ல தமிழ் மாதிரி கிடையாது இல்லை இங்கிலீஷ் எல்லா தமிழ்ல எல்லா எழுத்தையுமே நம்ம உச்சரிச்சு சைலண்ட் வேர்ட்ஸ் ஆக்சுவலி தமிழ்ல கிடையாது இல்லையா எனக்கு தெரிஞ்சாமா ஆனால் இங்கிலீஷில் அப்படி கிடையாது நிறைய நிறைய வேர்ட்ஸ் வந்து சைலண்ட் ஆயிரும் எதுக்கு அதை போட்டாங்கன்னு எல்லாம் கேள்வி கேள்வியே கேட்க முடியாது அது நிறைய லெட்டர்ஸ் வருது பட் அது அந்த வேர்ட் எல்லாம் சைலண்ட் ஆகி போயிருது அந்த மாதிரி சைலண்ட் லெட்டர்ஸ்க்காக இந்த வீடியோஸ் இது ஒரு எபிசோட் இது ஒரே இதுல எல்லாமே சொல்லி தர போறது கிடையாது ஒரு நாலு இது மட்டும் சொல்லித் தரேன் ஏ பி சி டி இந்த நாளுக்கு மட்டும் இந்த வீடியோ பார்த்துக்கோங்க இந்த இதுல வந்து எப்போ வந்து ஏ சைலண்ட் ஆகும் எப்போ பி சைலன்ட் ஆகும் எப்போ சி சைலண்ட் ஆகும் எப்படி சைலண்ட் ஆகும் அப்படின்னு நான் உங்களுக்கு தரேன் ஓகே ஃபாஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஏன் எங்க சைலண்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஜென்ரலி தான் நான் சொல்ற இந்த ரூல்ஸ் எல்லாமே வந்து ஜென்ரலி ஒரு செவன்டி ஃபைவ் எயிட்டி பெர்சன்ட் பாத்தீங்கன்னாக்கா இந்த சமயத்துல எல்லாமே அது சைலண்டா தான் இருக்கும் ரொம்ப நீங்க மேம் இல்லை இந்த வேர்ட்ல வந்து சவுண்ட் வரும் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு நான் ஒரே வார்த்தை தான் ரிப்ளையா கொடுக்க முடியும் என்னன்னா அதெல்லாம் எக்ஸப்ஷன் எக்ஸப்ஷன் ஸோ அந்த சிலபஸ் நான் ஏதாவது எந்த ரூல்ஸ் சொன்னாலுமே ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் அது நீங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணலாம் மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து எக்ஸப்ஷன் கேட்டகிரில வந்துடும் ஓகே சோ அப்படி பார்க்கும்பொழுது ஏ எங்க சைலன்ட் ஆகும் ஏ எப்போவுமே ஓ கூட சேர்ந்து வரும்போது சைலன்ட் ஆகும் நான் முதல்ல ரூல் சொல்றேன் அந்த ரூல்க்கு எக்ஸாம்பிள் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க ஓகே ஏஐ எப்போ சைலன்ட் ஆகும்னா ஓவம் ஏவும் சேர்ந்து வரும்பொழுது எந்த வருடம் உங்களுக்கு ஓவம் ஏவும் சேர்ந்து வந்து சைலன்ட் ஆகும் அப்படின்னு ஏதாவது ஐடியா இருக்கா ஐ கிவ்யூ ஃபைவ் செகண்ட்ஸ் போட் படகோட்டுறோம் இல்லையா போட் பாருங்க பிஓ எயிட்டின்னு சேர்ந்து வரும் ஆனா அந்த ஏவை மறைச்சிட்டு பாத்தீங்கன்னாக்கா பிஓ டி எப்படி ப்ரனவுன்ஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும் போட் கோட் அதுக்கும் அதே மாதிரி தான் சிஓ எயிட்டி ஆனா வந்து ஏ சைலண்ட் ஆயிடும் ஓகே இது தவிர வேற ஏதாவது வேர்டு உங்களுக்கு தோணுச்சுனாக்கா பேட் பண்ணிக்கோங்க அடுத்தது பி எங்க சைலண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் பி சைலண்ட் ஆகிற இடம் பியும் சேர்ந்து வரும் பொழுது எக்ஸாம்பிள் ஃபைவ் செகண்ட்ஸ் கோம் சீப்பு இருக்கு இல்லைங்களா சீப்புக்கு கோம்பு கிடையாது அது கோம் கோம்னு தான் சொல்லணும் சிஓஎம்பி வேற பாம் பாம் போடுறாங்க இல்லையா பிஓஎம்பி தான் சொல்லுமே தவிர பாம்பு அப்படின்னு சொல்ல மாட்டோம் ஆயிரும் ஜென்ரலி எம் பக்கத்துல பி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுவும் இல்லாமல் இது லாஸ்ட் லெட்டரா வரும்போது இந்த ரூல் அப்ளை ஆயிரும் இடையில கூட வரும் பொழுது சவுண்ட் வரலாம் லாஸ்ட்ல வரும்பொழுது எப்பவுமே சவுண்ட் வர போறதே கிடையாது எம்ல எம்மோட நம்ம நிறுத்திக்கணும் பி சொல்ல மாட்டோம் அடுத்து இன்னொரு இடமும் இருக்கு பியும் சேர்ந்து வரும்பொழுது அதுக்கு ஒரு வார்த்தை பியும் டீயும் சேர்ந்து வந்துச்சுன்னா பி சைலண்ட் ஆயிரும் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு டவுட் இருக்கு அந்த வேர்ட் டவுட் டவுட் தான் சொல்றோம் அங்க பி இருக்கிறதுக்கான அறிகுறி கூட உங்களுக்கு தெரியாது த ப்ரொனன்சியேஷன் இஸ் u பி t G-O-U-B-T okay? uh, okay? uh, S-U-B-T-L-E doubt doubt spelling okay okay ஒரு ீங்கல் நுண்ணியா குட்டியுண்டு அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் சொல்லலாம் அடுத்தது c எங்க சைலண்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா எஸ் சிஐ s c i வந்ததுன்னா ஒரு எஸ் சவுண்டு இஸ் சவுண்டு அதனால சி வந்து சொல்ல முடியாது ஆயிரும் அப்போ அது சை சவுண்டாக மாறிடும் எக்ஸாம்பிள் சயின்ஸ் அதுக்கு வந்து உங்களுக்கு சி சை சொல்ல மாட்டோம் அதே மாதிரி அடுத்த இடம் எஸ்இ வரும் பொழுது எஸ்இல ஒரு வேர்ட் சீன் ரொம்ப சீன் போடாத எஸ்இ என்இ சீன் அப்படின்னு சொல்லுவோம் ஓகே அடுத்தது எஸ்சி எல் வரும்பொழுது சி சொல்ல மாட்டோம் எக்ஸாம் அப்ப ஜில் அப்படிங்கிற சவுண்ட் மட்டும்தான் வரும் எக்ஸாம்பிள் மசில் மசில் மஸ்கில் படிக்க மாட்டோம் அதெல்லாம் மசில் தான் ஓகே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க இந்த மூணு இடத்துல வந்து சி சைலண்ட் ஆயிரும் அடுத்தது டி எங்க சைலண்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஜி ஜி சேர்ந்து வரும்பொழுது பொழுது டி சொல்லுமா தேவையில்லை எக்ஸாம்பிள் ஜட்ஜ் ஜட்ஜ் அதே மாதிரி டிஜே சேர்ந்து வரும்பொழுதும் சொல்ல மாட்டோம் எக்ஸாம்பிள் அஜெக்டிவ் அஜெக்டிவ் ஏ அட்ஜெக்டிவ் அப்படி ஜட்ஜ் அப்படின்னு எல்லாம் சொல்ல தேவையில்ல ஜட்ஜ் அஜெக்டிவ் அவ்வளோதான் சரியா இந்த நாள் எழுத்தும் இப்போதைக்கு ஞாபகத்துல வச்சுக்கோங்க எங்கெல்லாம் படிக்கிறீங்களோ அப்போ இது ரெண்டும் சேர்ந்த இந்த எழுத்து அந்த காம்பினேஷனோட சேர்ந்து வந்துச்சுன்னா வந்துச்சுன்னாக்க சைலெட்டுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஆமாவா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க அதெல்லாம் பண்ணிட்டு வாங்க ஒவ்வொரு இதுக்கும் நான் அடுத்தது கொடுக்குறேன் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஏன்னா எழுதும்போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது அப்படிங்கிறதோ அல்லது படிக்கும்பொழுது தப்பா படிச்சிடறேன் அப்படின்னாக்கவோ அதுக்கு காரணம் மெயின் அக்யூஸ்டு இந்த சைலண்ட் லெட்டர்ஸ் தான் இந்த சைலண்ட் லெட்டர்ஸ்னால உங்களை நீங்க கன்ஃபியூஸ் ஆயிக்குவீங்க இது அவங்களோட இதுபடிதான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படி ஃபாலோ பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க நிறைய படிங்க நிறைய கேளுங்க அதுக்கு இதுதானா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணி பாருங்க செக் பண்ணி பாருங்க அதெல்லாம் பண்ணீங்கனாக்கா சைலண்ட் லெட்டர்ஸ் உங்களை பெருசாக அபெக்ட் பண்ணவே பண்ண போறது இல்லை ஓகே இதெல்லாம் பண்ணா இங்கிலீஷ் ஈஸி தான் தேங்க்யூ